ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. ஓம் சரவணபவா. வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் நம்புறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுப செய்தியை வந்து கொண்டு வர்றாருங்க. நம்ம அப்பன் முருகனை வந்து நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு வந்து தோணலாம், நான் இவ்வளவு நாள் முருகனை வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறேன், அவர் வந்து எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, நான் தினமும் அழுறேன், நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக விடியாதாங்கிற ஏக்கத்திலேயே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிரும் போல, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான கவலைகளில் வந்து நீங்கள் வந்து இருக்கிறது வந்து எனக்கே தெரியுது. ஸோ வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சோதிக்கிற கடவுள் மட்டும்தான், சோதனை தரக்கூடிய கடவுள் கிடையாதுங்க. சோதிச்சு மட்டும்தான் பார்ப்பாரு, சோதனையை மட்டுமே தரக்கூடியவர் அவர் கிடையாது. கண்டிப்பாக அதிலிருந்து மீட்டு அவரே வந்து ஒரு இன்பமயமான வாழ்க்கைக்கு வந்து நம்மளை வந்து கொண்டு போவார். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குற முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான் ஒரு கமெண்ட் மட்டும் நம்ம சேனலில் வந்து ஒரு போஸ்ட் போட்டுருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமாவது உங்கள் மனசில் வந்து முருகர் வந்து முழு நிறைவாக இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அவர் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே, எனக்கும் சேர்த்து தாங்க, முருக பக்தர்களாகிய அனைவருக்குமே ஒவ்வொரு சுப செய்திகளை வந்து அவர் வந்து கொண்டு வர போகிறார். நீங்கள் வந்து நீண்ட நாள் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்ததை வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து தரப்போகிறார். இன்னைக்கு எப்படி இந்த மாதத்தின் முடிவோ அதே மாதிரி நம்ம கஷ்டங்களுக்கும் இன்னைக்கு வந்து அவர் வந்து முடிவு கட்ட போகிறாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, நம்மளை வந்து எல்லாரும் வெறுத்து ஒதுக்குறாங்க, நம்ம வந்து தன்னந்தனிமையிலேயே நம்ம வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிருமா அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்ச யாருக்கிட்டையாவது இருந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து முருகர் வந்து கண்டிப்பாக கொண்டு வருவார். அது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான ஒரு மகிழ்ச்சியினை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வரும். உங்களுக்கு வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி வெளியே சொல்லி சந்தோஷப்படுற அளவுக்கு இன்பத்தை வந்து இன்னைக்கு வந்து முருகப்பெருமான் நம்மளுக்கு வந்து கொண்டு வர போறாருங்க. கண்டிப்பாக அவரை நம்புங்க. அவரை நம்பினவங்களை என்னைக்குமே அவர் வந்து கைவிட்டதே கிடையாது. நீங்க நினைக்கலாம், நீங்க தான் சொல்றீங்க என்னை வந்து அவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து கைவிடுறாரு, நான் அவரை நம்பி நம்பி ஒவ்வொரு விஷயத்துல இறங்கி இறங்கி ஏமாந்து போய் நிற்கிறேன், அவரை வந்து எதுலேயுமே எனக்கு வந்து ஒரு உதவி பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் வந்து அப்படி கிடையாதுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து உதவுவாருங்க. ஆனால் வந்து நம்மளோட கர்ம வினைகள் காரணமாக அது நம்மளை வந்து அடையிறதுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் வந்து தள்ளி போயிருக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த கோபங்கள் கூட முருகப்பெருமான் மேலே அதிக அளவில் வந்து இருக்கும். நான் வந்து தினம் தினம் உனக்கு வந்து விளக்கு வைக்கிறேன், செவ்வாய்க்கிழமைனா வெற்றிலை தீபம் போடுறேன், உனக்கு வந்து அந்த பூஜை செய்கிறேன், இந்த பூஜை செய்கிறேன், ஆனால் நீ எனக்குன்னு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறே முருகா, நான் இனி என்னதான் பண்ணுறது, நான் இனி இந்த உயிர் வாழ்கிறதே வேஸ்ட்டு, அந்த மாதிரி இல்லை அந்த கடைசி நேரத்தை கூட நான் நெருங்கிட்டேன், அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டமும் அவ்வளவு மன உளைச்சலும் வந்து நம்மளை வந்து வாட்டிட்டு இருக்கு போட்டு. ஸோ அதனால நம்ம வந்து இப்படியெல்லாம் கடவுள்கிட்ட போயிட்டு சண்டை போடுற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையை வந்து வச்சிருக்கிறதே அந்த கடவுள் தான். எதுக்கு நம்ம வந்து அவரை வந்து தேடி போய் அவரை வந்து சரணாகதி அடையணும்? எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், என்னதான் எனக்கு துன்பம் வந்தாலும், என்னதான் எனக்கு கஷ்டமா இருந்தாலும், என்னதான் எல்லாரும் என்னை பழிச்சொல் சொன்னாலும், யார் என்னை கஷ்டப்படுத்தி அழ வச்சாலும், என் அப்பன் முருகன் என்னைக்குமே என்னை வந்து காப்பாற்றுவான், என்னைக்கும் என் கூட தான் அவர் வந்து இருக்கிறாரு அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நினைங்க. முருகரை வந்து முழுசா நம்புங்க. அந்த நிமிஷம் உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். உங்களை வந்து யாரெல்லாம் வந்து நீ வந்து ஒரு உதவாக்கற, உன்னால் ஒரு இதுவுமே பண்ண முடியாது அப்படியெல்லாம் சொல்லி உங்களை வந்து யார் தாழ்த்தி பேசுனாங்களோ அவங்க முன்னாடி கட்டாயமாக உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அவர் வந்து ஒரு நிலைநாட்டி வைப்பார். இது வந்து உண்மை. முருகனை வந்து நம்ம வந்து மனப்பூர்வமாக மன அழுத்தமாக உண்மையாக அவரை வந்து நம்பணும். 100% வந்து நம்பணும். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஏதாவது உருவத்தில் என் அப்பா முருகன் வந்து என் கூட இருப்பார் அப்படின்னு வந்து நீங்கள் நம்பி பாருங்க. கட்டாயமாக அவர் வந்து ஒரு குழந்தை ரூபமாகவும் இருக்கலாம், ஒரு வயதானவர் மூலமாகவும் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் வாழ்நாள் முடிகிறதுக்குள்ள கட்டாயம் அவர் வந்து ஒரு நாள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து காட்சி தருவார். இது வந்து ஒவ்வொரு முருகப்பெருமான் பக்தர்கள் வாழ்க்கையிலையும் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏதாவது ஒரு மூலமாக வந்து அவர் வந்து உணர்த்திட்டே தான் இருப்பார். நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மளுக்கு வந்து இதோட இந்த லைஃப் முடியுதுன்னு நினைக்க போகிற தருவாயிலையும் அவர் வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்து அதை வந்து ஒரு நொடியில மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு. அதனால நீங்கள் வந்து மனுஷங்க யாரையும் நம்பாதீங்க, முருகப்பெருமானை நம்புங்க. அவரை நம்புனா என்றைக்குமே நம்மளை அவர் வந்து கைவிட மாட்டார். மனுஷனை நம்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக காலவாரி விட்டுருவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நாளைக்கு முக்கியமான நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து முதுகில் குத்துறதே முதல்ல உங்க கூட இருக்கிறவங்களாகத்தான் இருக்கும். ஆனால் முருகப்பெருமான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டின வேண்டுதலை வந்து தராமல் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு காரணமாக அதே முருகப்பெருமான் தான் இருப்பார். உங்கள் வாயினாலேயே சொல்ல வைப்பாருங்க. நீங்கள் வந்து முருகனை நம்புங்கங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த வார்த்தை ஒவ்வொரு முருகப்பெருமான் பக்தர்கள் வாயிலிருந்தும் கண்டிப்பாக வர வைப்பார்.
அதுக்கு நாட்களும் மாதங்களும் ஒரு சில ஆண்டுகளும் ஆனாலும் நம்ம பக்தி மட்டும் மாறாமல் இருந்தது அப்படின்னா கட்டாயமாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இப்போ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அதுக்கு அதிகமான இன்பத்தை வந்து கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து கொண்டு வர போகிறாரு. ஸோ உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அவரை வந்து நிராகரித்து விடாமல் ஏற்றுக்கோங்க. அவர் வந்து யார் மூலமாகவும் வரலாம், ஏதாவது ஒரு செய்தி மூலமாகவும் வரலாம், ஒரு ஃபோன் மூலமாகவும், ஒரு உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் கிட்ட இருந்து ஒரு அன்பான வார்த்தைகள் மூலமாகவும் கூட வரலாம். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஏங்கின வார்த்தைகளாக கூட அது இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த விஷயங்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கட்டாயமாக இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமான் நம்மளுக்காக கொண்டு வந்து காத்துட்டே இருக்கிறாங்க. நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.